அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பொள்ளாச்சி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான கந்த சஷ்டி சூரசம்ஹார திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மாலை வாஸ்து சாந்தி நிகழ்வுடன் இந்த விழா ஆரம்பமாக உள்ளது. அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 10 மணிக்கு கந்தசஷ்டி விழா காப்பு கட்டுதல். காப்பு கட்டுதலை தொடர்ந்து அக்டோபர் 22ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 28ஆம் தேதி வரைக்குமே காலை 10 மணிக்கு 4 கால அபிஷேக ஆராதனைகள் நடைபெற உள்ளது. அக்டோபர் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 6 மணிக்கு மேல் சக்திவேல் வாங்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமையன்று மாலை 4:30 மணிக்கு சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற உள்ளது. அக்டோபர் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை 7 மணிக்கு மகா அபிஷேகமும் மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண உற்சவமும் நடைபெறுகிறது. அக்டோபர் 29ஆம் தேதி புதன்கிழமையன்று மாலை 6 மணிக்கு திருவூஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.